அனல பரிபுக்க குணத்ரயம் வைத் தடர் பொய்க் குருதி குடில் பேணா அனல பரிபுக்க குணத்ரயம் வைத் தடர் பொய்க் குருதி குடில் பேணா அவலக் கவலை சவலை கலை கற்றதனில் பொருள் சற்றறியாதே அவலக் கவலை சவலை கலை கற்றதனில் பொருள் சற்றறியாதே குணகி தனகி கனல் ஒத்துருகி குலவி கலவி கொடியார்த்தம் குணகி தனகி கனல் ஒத்துருகி குலவி கலவி கொடியார்த்தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலைய கடவேனோ கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலைய கடவேனோ தினைவித்தின நற்புணமுற்ற குற திருவை புனர் பொற்புய வீரா தினைவித்தின நற்புணமுற்ற குற திருவை புனர் பொற்புய வீரா தெளிய தெளிய பவள ஜடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே தெளிய தெளிய பவள ஜடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே கனக சிகர குலவெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா கனக சிகர குலவெற்புருவ கருவி பொருவை கதிர்வேலா கழியை கிழிய கயல் தத்துமிடை கழியில் குமர பெருமாளே கழியை கிழிய கயல் தத்துமிடை கழியில் குமர பெருமாளே தெளிய தெளிய பவள ஜடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே தெளிய தெளிய பவள ஜடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே கழியை கிழிய கயல் தத்துமிடை கழியில் குமர பெருமாளே கழியை கிழிய கயல் தத்துமிடை கழியில் குமர பெருமாளே இடை கழியில் குமர பெருமாளே இடை கழியில் குமர பெருமாளே.
அனல் அப்பு அரி புக்க நெருப்பு நீர் காற்று முதலிய பஞ்சபூதங்கள் சேர்ந்தும் குணத்ரயம் வைத்து மூன்று குணங்கள் வைக்கப்பட்டதும் அடர் பொய் குருதி குடில் பேணா சிறிதும் நிலைத்து நிற்காத முழு பொய்யானதும் இரத்தத்தோடு கூடியதுமான இந்த குடிசையாகிய உடம்பை விரும்பி அவல கவலை சவலை கலை கற்று பயனற்றதும் குழப்பம் தருவதும் ஆதாரம் இல்லாததுமான நூல்களை படித்து அதனில் பொருள் சற்று அறியாதே அவற்றின் உட்பொருளை புரிந்து கொள்ளாமல் குனகி தனகி கனல் ஒத்து உருகி மாதர்களிடம் கொஞ்சி பேசி மகிழ்ச்சி கொண்டு நெருப்பில் வீழ்ந்த மெழுகு போல உருகி குலவி கலவி கொடியார்த்தம் நெருங்கி உறவாடி கொடிய பொது மாதர்களின் கொடுமை கடுமை குவளை கடையில் கொடுமையும் கடுமையும் வாய்ந்த குவளை மலர் போன்ற கடைக்கண் பார்வையிலும் கொலைபட்டு அலையக் கடவேனோ நிலைகுலைந்து உழலக் கடவேனோ. தினை வித்தின தினை விதைக்கப்பட்ட நற்புனம் உற்ற நல்ல கொல்லையில் இருந்த குர திருவை புனர் பொன் பொய வீரா கிராதலட்சுமி வள்ளியை அணைந்த அழகிய தோள்களை உடைய வீரனே. தெளிய தெளிய பவள சடில நன்றாக தெரியும்படி செந்நிற சடையுடைய சிவனுக்கு ஓர் சொல் பகர்வோனே சிவனுக்கு ஒப்பற்ற பிரணவ உபதேசம் செய்தவனே. கனக சிகர குலவெற்பு உருவ தங்கமயமான சிகரம் கொண்ட அழகிய கிரௌஞ்சமலையை ஊடுருவும்படி கருவி பொறு கை கதிர்வேலா கோபித்து எதிர்த்த ஒளிவேலை கையில் ஏந்துபவனே. கழியை கிழிய கயல் தத்தும் உப்பங்கழி கிழியும்படி கயல் மீன்கள் குதிக்கின்ற இடைக்கழியில் குமரப்பெருமாளே திருவிடைக்கழி குமரனே நிலைகுலைந்து உழலக் கடவேனோ.